இப்போது Iran, Israel, Hezbollah, Houthis, resistance forces in Iraq, Israel, Hamas, இங்கே என்ன தான் நடந்துகிட்ருக்கு, இவர்களுக்கிடையே என்ன நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறத பற்றி ஒரு அப்டேட் பார்ப்போம். டொனால்ட் ட்ரம்ப் பிரசிடென்ட் எலெக்ட் ஆன பின்னாடி உக்ரைன்லேயும் சரி, இந்த மிடில் ஈஸ்ட்லேயும் சரி, ஒரு மாதிரியாக அந்த பரபரப்பு இல்லாமல் போயிட்டுருக்கு. ஈரான் வந்து Nov 5 ஆம் தேதிக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய தாக்குதலை இஸ்ரேலுக்கு எகென்ஸ்டாக பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது நின்று போச்சு. ஆனால் நேற்றைய தகவல் படி ஈரானில் டிஃபென்ஸ் பங்கர்ஸ், அதாவது பதுங்கு குழிகளை வந்து தோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே சிட்டி சென்டருங்கிற ஒரு பகுதி இருக்குது. அந்த சிட்டி சென்டர்லேருந்து மெட்ரோ ட்ரெயின் ஸ்டேஷன் அது வரலும் ஒரு பங்கரை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த பங்கர் அப்படியே வந்து காமேனி ஹாஸ்பிட்டல் அப்படின்னு ஒன்று இருக்குது டெஹ்ரானில், அந்த ஹாஸ்பிட்டலுக்கு லிங்க் ஆகுது. இது வந்து ஒரு நீண்ட ஒரு போருக்கு தயார் அப்படிங்கிற ஒரு அறிகுறி அப்படின்னு சொல்லி எக்ஸ்பர்ட்ஸ் ஒப்பீனியன். எது எப்படியோ இப்போது இஸ்ரேல் வந்து மீண்டும் வான்வழி தாக்குதல், ட்ரோன் அட்டாக் இதெல்லாமே வந்து சவுத் லெபனால் நடத்திட்டு இருக்கிறாங்க. ஹமாஸுக்கு எதிராக காசா பகுதியிலையும் வந்து அவர்கள் தாக்குதலை தொடர்ந்து கொண்டே இருக்கிறாங்க. இப்போது இதனுடைய எதிரொலியாக என்னாச்சுன்னா, ஹஸ்புல்லா வந்து டெல் அவீவ் பக்கம் குறிப்பிடும்படியாக அந்த ஹைஃபா அப்படிங்கிற ஒரு நகரில் நூற்றுக்கணக்கான ஏவுகணைகளை வந்து செலுத்தி பல சேதங்களை உருவாக்கியிருக்கிறாங்க. அது மாதிரி சவுத் லெபனானில் வந்து தரைவழி தாக்குதலை இஸ்ரேல் தொடங்கிய பின்பு பல இஸ்ரேலிய வீரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இதுவரையிலும் 2000 ஹஸ்புல்லாவை கொண்டுட்டோம் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் சொல்லுது. ஆனால் ஹமாஸ் இப்போ வந்து கொரில்லா வார்ஃபேரில் இறங்கிட்டாங்க. முதல்ல கன்வென்ஷனல் வார்ஃபேர், இப்போ வந்து நிறைய அவங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டதனுடைய காரணமாக கொரில்லா வார்ஃபேர் டாக்டிக்ஸில் ஹமாஸ் ஈடுபட்டிருக்கு. இதற்கிடையில் ஈரான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இஸ்ரேல் தோற்றுவிட்டது, அவர்கள் ஹமாஸ், ஹஸ்புல்லா இவர்களை சமாளிக்க முடியல, இஸ்ரேலை நாங்கள் ஒழிப்போம் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த சமயத்தில் சவுதி அரேபியாவில் முகமது பின் சல்மான் இளவரசர் அவர் என்ன சொல்லியிருக்காரு, இஸ்ரேல் ஜீனோசைட் இனப்படுகொலையில் ஈடுபட்டு வருகிறது, உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும், இல்லாவிடில் கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நேட்டோ கண்ட்ரியினுடைய ஒரு உறுப்பினரான துருக்கி என்ன சொல்லியிருக்காங்க, எர்டோகான், இஸ்ரேல் தாக்குதலை நிறுத்தாவிட்டால் நாங்கள் உங்களை தாக்குவதற்கு தயாராக இருப்போம் அப்படிங்கிறார். உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், ஏற்கனவே வந்து யோ கேலண்ட் அப்படிங்கிற டிஃபென்ஸ் மினிஸ்டர் தூக்கி எறிஞ்சிட்டு இப்போ இஸ்ரேலி கட்ஸ் அப்படிங்கிற புதிய நபரை பெஞ்சமின் நெத்தான்யாகு போட்டிருக்காரு. அப்புறம் பெஞ்சமின் நெத்தான்யாகு தன்னுடைய பையனுடைய திருமணத்தையும் தள்ளி போட்டுட்டார். இந்த மாதிரி ஒரு போர் சமயத்தில், போர்க்காலத்தில் தன்னுடைய மகனுடைய திருமணம் முக்கியமில்லை, காசா பகுதியில் இருக்கிற பணைய கைதிகள் எல்லாத்தையும் விடுவிக்க வேண்டும், அதற்கு பிறகு தான் நான் வந்து என்னுடைய பையனுக்கு திருமணம் செய்வேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். இந்த 3 நாட்களுக்கு முன்பு இஸ்ரேலிய பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நெத்தான்யாகு வந்து ஒரு டெலிவைஸ்டு ஸ்பீச், அது ஈரான் மக்களுக்கு அப்படின்னு பேசியிருக்கார். அதில் என்ன பேசியிருக்காருன்னா, ஈரான் மக்கள், இஸ்ரேல் மக்கள் இவர்கள் எல்லோரும் ஒற்றுமையையும் அமைதியையும் விரும்புகின்றார்கள். ஆனால் இஸ்ரேலினுடைய எண்ணம் ஈரானுடைய மக்களை அழிப்பதற்கோ ஒழிப்பதற்கோ இல்லை. உங்களை அழித்து கொண்டிருப்பது யார் என்று சொன்னால் காமைனி மற்றும் அவர்களை சுற்றி இருப்பவர்கள். இஸ்ரேல் மீது ஈரான் நூற்றுக்கணக்கான ஏவுகணைகளை கொண்டு தாக்கியது. அந்த ஏவுகணை தாக்குதலுக்கு $8 பில்லியன் செலவாகியது. $8 பில்லியன் என்று சொன்னால் 64,000 கோடி ரூபாய் செலவு செய்து இஸ்ரேலை தாக்கியது. இதனால் எங்களுக்கு எந்த விதமான சேதமும் ஏற்படவில்லை. ஆனால் அதிக சேதம் ஏற்பட்டது யாருக்கு என்று சொன்னால் மக்களுக்கு. ஏனென்றால் இந்த 64,000 கோடி ரூபாயில் உங்களுடைய குழந்தைகளுடைய நலத்தை பாதுகாப்பதற்கான திட்டங்கள் தீட்டலாம், உங்களுடைய கல்வியை மேம்படுத்தலாம், சுகாதார வசதியை மேம்படுத்தலாம், உள்கட்டமைப்பை உருவாக்கலாம். இதையெல்லாம் விட்டுவிட்டு இஸ்ரேலை அழிக்க வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தில் $8 பில்லியன் செலவு செய்து ஏவுகணைகளை எங்கள் மீது ஏவினார்கள். இதை ஏன் உங்களுடைய நலனுக்காக பயன்படுத்தவில்லை? நான் விரும்புகின்ற ஈரான் ஒரு காலத்திலே உங்களை ஆட்சி செய்பவர்களெல்லாம் அகன்று விட்டால் இஸ்ரேல் மக்களும் ஈரானிய மக்களும் ஒற்றுமையாக தொழில்நுட்பத்திலும் அறிவியல் முன்னேற்றத்திலும் ஒன்றாக இணைந்து செயல்படுவார்கள். எனவே இந்த காமேனியினுடைய ஆட்சியை நீங்கள் தூக்கி எறிய வேண்டும். அவர்களுடைய குறிக்கோள் இஸ்ரேலை அழிப்பதுதான், தன்னுடைய மக்களை காப்பாற்றுவதல்ல. இஸ்ரேல் எப்பொழுதும் உங்களுடைய நலனை விரும்புகின்றது. காமேனியை பொறுத்தளவில் அவர்கள் இஸ்ரேலை பார்த்து பயப்படுவதை விட அவர்கள் அதிகமாக பயப்படுவது யாருக்கு என்று சொன்னால் ஈரான் மக்களுக்காகத்தான். ஈரான் மக்களை பார்த்து தான் அவர்கள் பயப்படுகின்றார்கள். இதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், தூக்கி எறியுங்கள். நிச்சயமாக இந்த பகுதியில் அமைதி ஏற்படும், நாம் அனைவரும் ஒன்றுபட்டு சகோதரர்களாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு வீடியோவை போட்டிருக்காரு. இது வந்து பல லட்சம் ஈரானிய மக்கள் இதை பார்த்துருக்காங்க. இப்படி ஒரு சமயத்தில் இஸ்ரேல் தன்னுடைய தாக்குதலை தொடர்ந்து நடத்தி கொண்டே இருக்கிறது. அது மட்டுமில்லை, அந்த ஹூத்தீஸும் வந்து இவங்களை திருப்ப தாக்குறாங்க. செங்கடல் பகுதியில் போகின்ற சரக்கு கப்பல்களையும் ஹூத்தீஸ் வந்து மிசைல்ஸ் மூலம் தாக்குறாங்க. யூஎஸ் யூகே 4 நாட்களுக்கு முன்பு அவர்கள் ஹவுதீஸ் அந்த யேமனில் இருக்கிற அந்த இடங்களில் அவர்களுடைய ஏவுகணை லான்ச்சர்ஸ் இதையெல்லாம் அழித்திருக்கின்றார்கள். இப்படி அங்கு இன்னும் பதட்டம் தணிந்த பாடில்லை. இது எப்பொழுது தணியும்? ஜனவரி 20க்கு பின்பு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் குடியரசுத் தலைவராக பதவியேற்ற பின்பு என்ன நடக்கப் போகிறது என்பதை பார்க்க வேண்டும். ட்ரம்ப் என்ன சொன்னார்னா, நான் பதவியேற்பதற்கு முன் நீ இந்த காசா ஆப்ரேஷனை முடித்து விடு, உன்னுடைய போரை முடித்து விடு, அவர்களை ஒழித்து விடு அப்படிங்கிறார். அதுக்குள்ளே இவங்க பண்ண முடியுமா அப்படிங்கிறது ஒரு வினா, கேள்விக்குறி. அதே போல் இப்போது இஸ்ரேலுக்கான அமெரிக்க தூதுவர் யாருன்னு சொன்னால் மைக்கேல் ஹக்காபி. அவர் வந்து ப்ரோ இஸ்ரேல் ஸ்டாண்ட்ஸ் எடுக்கக்கூடியவர். இதுவும் ஈரான் மற்றும் அரபு நாடுகள் உன்னிப்பாக கவனித்து வருகின்றன. இது போன்ற ஒரு தூதர் வருகின்ற பொழுது அமெரிக்காவினுடைய இந்த கொள்கை, அரபு நாடுகள் மீது உள்ள கொள்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதும் அவங்களுக்கு வந்து ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. டொனால்ட் ட்ரம்ப் பொறுத்தளவில் ஜெருசலேம் தலைநகரை வந்து முதல் முதலாக ரெகக்னைஸ் செய்தது அவர்தான். அதனால் ஈரானுக்கு கொஞ்சம் பயம். டொனால்ட் ட்ரம்ப் ஜெயித்த பின்னாடி தான் ஈரான் வந்து உடனடி தாக்குதலை நிறுத்தியதாக சொல்லப்படுகின்றது. இதற்கிடையில் இப்போ ஹஸ்புல்லா, ஈரான் இவர்களெல்லாம் வந்து சைபர் வார்ஃபேரை வந்து தொடங்கியிருக்கிறாங்க. இஸ்ரேல் டிஃபென்ஸ் மினிஸ்டர் மற்றும் இஸ்ரேலுடைய பல்வேறு அரசு அமைப்புகளுடைய வெப்சைட்ஸ் இதெல்லாம் வந்து டிஃபேஸ் பண்ணி வேறு நியூஸ் எல்லாம் போட்டுட்டு அவங்க செஞ்சிட்ருக்கிறாங்க. இஸ்ரேலும் அதற்கு சலிக்காமல் எதிர் தாக்குதலை, சைபர் வார்ஃபேரை அவங்க செஞ்சிட்ருக்கிறாங்க. பெஞ்சமின் நெதன்யாகு என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் இதுவரையிலும் தாக்கினது ஒரு சிறிய தாக்கல் தான், மீண்டும் நாங்கள் அக்டோபர் 25ஆம் தேதி நாங்கள் உங்களை தாக்கியதற்கு பதிலாக மீண்டும் எங்களை தாக்கினால் நாங்கள் மிக கடுமையான சேதத்தை உங்களுக்கு விளைவிப்போம் அப்படின்னு நெத்தானியாகு சொல்லியிருக்கார். இதற்கிடையில் வந்து உக்ரைனில் என்ன நடக்குது? கிட்டத்தட்ட 15,000 நார்த் கொரியன் சோல்ஜர்ஸ் வந்திருக்காங்க. குர்க்ஸ் பகுதியில் ஏற்கனவே ஒரு சில நார்த் கொரியன் வீரர்கள் கொல்லப்பட்ட நிலைமையில் புட்டின் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து அமைதி உடன்படிக்கைக்கு தயார் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதற்கு இடையில் 4 நாட்களுக்கு முன்பு மிகப்பெரிய ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதலை, இதுவரையிலும் நடத்தாத தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். அதே மாதிரி உக்ரைனும் ரஷ்யாவின் மீது 75 ட்ரோன்களை வைத்து தாக்கியது. இப்படி இவர்கள் தாக்கிக் கொண்டே இருக்கிறார்கள். டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொன்னார், 24 மணி நேரத்தில் நான் வந்து நிறுத்துகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நேற்று Donald Trump Ukraine Russia peace envoy, அதாவது வந்து அமைதி தூதர் ஒருத்தர் நான் வந்து நியமிக்க போகிறேன், அவர்கள் அமைதி பேச்சுவார்த்தை நடத்துவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. டொனால்ட் ட்ரம்ப்புடைய சன் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு ட்வீட்டில் எக்ஸில், ஜனவரி 20க்கு பின்னாடி நீங்கள் எந்த விதமான உதவி தொகையும் ஆயுதங்களையும் பெற முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு ஏளனமான ஒரு ட்வீட் வந்து போட்டிருக்காரு. இது உக்ரைனுடைய அதிபர் ஜெலன்ஸ்கிட்டையும் ட்ரம்ப் பேசியிருக்காரு. அதனால் ஜெலன்ஸ்கியும் கொஞ்சம் தைரியமாக இருக்கார். இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு பயம். இதற்கிடையே வந்து நேட்டோ கண்ட்ரிஸ் எல்லாமே சேர்ந்து இப்போ யூரோப்பில் ஒரு மீட்டிங் போட போகிறாங்க. அமெரிக்கா நிதியுதவி கொடுக்காவிட்டாலும் நேட்டோ நாடுகள் கண்டிப்பாக நாங்கள் நிதியுதவியை கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நிலைமையில் போர் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. பொதுமக்கள் உயிரிழந்து கொண்டே இருக்கின்றார்கள். அப்பாவி இராணுவ வீரர்கள் பலியாகி கொண்டிருக்கின்றார்கள். இதை தூண்டிய தலைவர்கள் மாட மாளிகையிலே உட்கார்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலைமை ஜனவரி 20க்கு பின்பு மாறுமா? உலகில் அமைதி நிலவுமா என்பதை பார்ப்போம். அமைதி நிலவ வேண்டும்.